அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sreemathi chellammal பேசுகிறேன். எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் வாசிக்கப் போவது விடுபட்ட குரல்கள் பகுதி இரண்டு. நான் ஒரு வேடுவனை தேடிப் போனேன். அவன் மூர்க்கனாகி வனத்தில் அலைகிறான் என்றார்கள். அவன் மிருகங்களைப் போலவே வன்மம் மிகுந்து ஒளிந்து தாக்குவதாகவும் சொன்னார்கள். நான் காசி நகருக்கு வெளியே இருந்த அந்த வனத்தின் கரையோரமாக அலைந்து திரிந்தேன். எரிந்து தரைமட்டமான மாளிகையின் சாம்பல் மேடு அப்படியே இருந்தது. அதில் எரிக்கப்பட்ட வன வேடுவனின் மனைவியும் ஐந்து குழந்தைகளின் புதைக்கற்கள் மட்டுமே இருந்தன. வன வேடுவன் பாறைகளில் ஒளிகிறான். காற்றை தனது வன்கரம் பற்றி நிறுத்திட முயல்கிறான். நான் அவனை தேடி கண்டேன். அவன் உதிரத்தின் தெறிப்பையே நாடி அலைந்து கொண்டிருந்தான். உயர்ந்து வெடித்த பாறை கூட்டத்தினுள் நான் பிரவேசித்த போது அவனே எதிர்பட்டவனாக மூர்க்கமாகி ஏசியபடி கத்தியை வீசி காட்டி கோபமுற்றான். வன வேடுவனின் முன் சலனமற்று பேசிக் கொண்டிருந்தேன். அவன் என் கேள்விகள் கடந்தவனாக இருந்தான். அவன் யாவரையும் விடவும் விதுரனை மட்டுமே தான் கொல்ல விரும்புவதாக சொன்னான். விதுரன் என்ற அந்த இராட்சசன்தான் தன் பிள்ளைகளையும் மனைவியையும் அரக்கு மாளிகைக்கு அழைத்து வர செய்திருந்தான். அவனுடைய ஒற்றர்கள்தான் விருந்திற்காக வேடுவச்சிகளை பிள்ளைகளோடு கூட்டி வர சொன்னதாக கூட்டிக் கொண்டு போனார்கள். மாளிகைக்கு போனால் வேடுவச்சிகளுக்கு இந்த மாளிகை ஒரு பொய்த்தோற்றம், தேன் மெழுகும் அரக்கும் கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது என தெரிந்தே இருந்தது. வேடுவச்சியின் குழந்தைகள் உணவின் ருசிக்கு வேண்டினார்கள். பாலும் இனிப்பும் கள்ளும் மாமிசமும் அவர்களுக்கு மிதமிஞ்சி தரப்பட்டன. ஒற்றர்களில் ஒருவன் அவர்கள் உண்ணும்போதே பாண்டவர்களை வெளியேறி விட செய்தான். வேடுவச்சி மிதமிஞ்சிய போதை கொண்டவளாக தன் ஐந்து மக்களையும் சேர்த்து அணைத்தபடி உறங்கினாள். பிதுர் கடன்களை முடிப்பதற்காக குந்தி தேவியாரும் அவர்தம் மக்களும் வந்து சேர்ந்த நாள் முதல் வேடுவர்கள் தினமும் வேட்டையாடி வந்து மான் கறியும் மீனும் காட்டுத் தேனும் மூலிகை சாறு கலந்த பானகமும் தந்து போயிருந்தார்கள். வன ஓடைகளில் கிடைக்கும் நீண்டு மெலிவான மீன்களின் ருசியறிந்த பீமனின் நாவு வேடர்களை விரட்டிக்கொண்டே இருந்தது. ஒரு ஸ்திரீயும் ஐந்து குழந்தைகளுமாக அவர்கள் முதல் நாள் ஒற்றன் ஒருவனால் அழைத்து வரப்பட்ட போது தங்களது வயதை ஒத்த ஐந்து வேடுவ சிறுவர்களை பாண்டவர்கள் பரிகாசம் செய்தனர். நரி பற்களையும் உடல் முழுவதும் சித்திரம் கொண்டதையும் பார்த்து கொண்டிருக்கும் போதே சிறுவர்கள் உடலை சுழற்றி குதித்து வளையமிடுவதையும் கண்டனர். வேடுவச்சி குந்தியைப் போலவே பாரியான பெண்ணாக இருந்தாள். அவள் குழந்தைகளுக்கு பாண்டவர்களைப் போலவே உணவு தந்தார்கள். வேடுவச்சி கபடமற்று அந்த மாளிகையின் உள் அறைகளில் கூட அலைந்து திரும்புபவளாக இருந்தாள். புரோசனன் திட்டமிட்டிருந்த நாளின் இரவில் அவளும் ஐந்து பிள்ளைகளும் மது மீறி உறங்கிக் கொண்டிருப்பதை யுதிஷ்டிரன் கண்டான். நடக்கப் போகின்ற நிகழ்வினை அவன் மனம் முன் உணர்ந்து கொண்டது. தாயிடம் அவர்களை வெளியேறிவிட செய்துவிடலாமா என கேட்க அவள் விதுரன் அதனை மேற்கொள்வான், நாம் புறப்படலாம் என்றாள். மாற்று வழிகளில் இரவோடு இரவாக தப்பிப் போயினர். மாளிகை தீப்பற்றி எரியும்போது வெடித்த சப்தம் கேட்டு வனவாசிகள் வந்து கூடினர். ஆற்றின் நீரை வாரி இறைத்தனர். நெருப்பிற்குள் இறங்கி பாண்டவர்களை தேடி சலித்தனர். உறக்கம் கலையாது எரிந்து கொண்டிருந்த உடல்களைக் கண்டு விசும்பினர். எங்கோ வனத்தின் அடி ஆழத்தில் தன் மனைவி மக்களை தேடி குடிமீறியிருந்த வேடுவன் மறுநாளின் பகலில்தான் தெரிந்து கொண்டான் இறந்தது தனது மனைவி மக்கள் என. தப்பிப் போனவர்களையும் தொலைவிலிருந்து சதிக்கு மூலமான விதுரனையும் கொன்றுவிட எத்தனித்த போதும் இயலாமை அவனை முடமாக்கியது. அவன் நதியின் கரை தாண்டி வேறு தேசம் எதையும் கண்டவனே இல்லை. வேடுவன் புதைக்கற்களை நட்டு வைத்தான். தனது மனைவி பிள்ளைகள் தீயால் எரிந்து போனது போலவே எந்த ராஜ்யத்தின் விசுவாசியாக இருந்தானோ, எந்த சகோதரனை விட்டு விலக முடியாதவனாக இருந்தானோ அந்த அரசன் தன் மனைவியோடு தன் மனைவி மக்கள் போலவே நெருப்பால் பற்றி எரிவார்கள் என புலம்பினான். வேடுவன் காசி நகரில் விதுரன் என்ற மனிதனை ஒருபோதும் சந்திக்கவே இல்லை. ஒரு மிருகத்தின் வெறி நிலையேறி வேடுவன் தப்பி அலைந்ததையும் அவன் தணியாத கோபத்தின் பகை தன்னை நோக்கி வளரும் என்பதையும் அறிந்தவனாக தான் கண்டிராத வேடுவனுக்காக காத்திருந்தான் விதுரன். கதையின் பகுதி மூன்று. குரலற்ற நாயொன்று நெடுநாட்களாக ரணம் தீராது வனவெளியில் அலைந்து திரிகிறது என்றும், அந்நாய் தொடர்ந்து ஓய்வற்று சுற்றி அலைகிறது என்றும், அதன் கண்களிலும் உடலிலும் தீராத வடுக்கள் நிரம்பியுள்ளன என்றும், அதனை எந்த மனிதனும் நேர் நின்று காண முடியாது என்றும், அது தன் குரலை இழந்ததால் உடலையே குரல் போல விசை கொண்டதாக்கி விட்டது என்கிறார்கள். நான் கடக்க வேண்டியிருந்த இரு கிராமங்களுக்கு ஊடே இதை பற்றி கேள்வியுற்றேன். பயணிகள் எப்போதும் மிகு சதைகளில் தீராத விருப்பமுடையவர்கள் என்பதை நான் அறிந்திருந்தேன். இந்நாயும் ஏதோ ஒரு மனிதனின் கற்பனையான உருவம் எனவே மனதில் கொண்டேன். ஆனால் இரு கிராமங்களை விட்டு விலகிய மரங்களின் தொலைவில் சிறு பாதைகள் கிளைத்துப் போய்க் கொண்டிருந்தன. அந்த பாதைகளுக்குள் வனக்குடிகளின் பூர்வ குடியிருப்புகள் உள்ளதாக என்னோடு பயணித்த சிலர் சொல்லியிருக்கிறார்கள். நான் வனக்குடிகளின் ஆதி இருப்பிடத்தினை கண்டவனில்லை என்பதால் இரு பாதைகளினின்று விலகி வன குடியிருப்புகளை நோக்கி நகர்ந்து மேல் ஏறத் துவங்கினேன். சிறியதும் பெரியதுமான பாறைகள் கிளைத்த வழியில் சருகுகள் நிறைந்து இருந்தன. வனக்குடிகள் பெரும்பாலும் தங்கள் குடியிருப்பை ஏதாவது ஒரு சரிவில்தான் கொண்டிருப்பார்கள். அந்த சரிவு பாறைகள் சுற்றிலும் கொண்டதாகவே இருக்கும். நான் கசிந்து வரும் நீரின் வழித்தடத்தினை கண்டவனாக மேலே போய்க்கொண்டே இருந்தேன்.
வன குடிகளில் பெரும்பான்மையினர் வேடுவமே புரிந்தனர். பெண்கள் மது வடிப்பதிலும் இறகுகள் சேகரிப்பதிலும் இருந்தனர். எங்கும் ஒருவிதமான மூடிய மௌனம் கொண்டிருந்தது. பறவைகளைப் போல விட்டுவிட்டு குரலிடும் வன குடிகளின் ஓசை தொலைவிலே கேட்கத் துவங்கியது. பருத்து உயர்ந்த மரங்களின் ஊடே நான் தனியனாக கடந்து சென்றேன். பகலில் கூட வெளிச்சமே இல்லை. பால் கசிவு போன்றதொரு வாசனை சுரந்து கொண்டே இருந்தது. நான் தொலைவில் தெரியும் வன குடியிருப்பின் புகையோட்டத்தினை கண்டேன். அவர்கள் நெருப்பை வணங்குபவர்களாக இருந்தார்கள். நான் மேலேறி திரும்பும்போது இரு மரங்களுக்கு நடுவே ஒரு மனிதனைப் போல உக்கிரமாக நின்றிருந்த அந்த நாயினை கண்டேன். அது என்னை கண்டதற்காக எந்த சலனமும் கொள்ளவில்லை. அதன் உடலில் இருந்த வடுக்கள் இன்னமும் தீரவில்லை போலும். அது தன் நுகர்ச்சியால் என்னை நுகர்ந்துவிட்டு திரும்பவும் தாவி மரங்களுக்குள் ஓடி மறைந்த போது மரத்தின் உயரத்தினின்று சரிந்து இறங்கிய வனக்குடி ஒருவன் என்னை அதிசயமானவனைப் போல பார்த்துவிட்டு வன வேட்டைக்காக ஆட்களை அழைத்து போக வந்திருப்பவனாக இருக்கக்கூடும் என்பது போல நின்று சைகை செய்தான். நான் ஒரு தூரதேசி என்று விரல்களை மடித்து காட்டினேன். அவன் என்னை பரிகாசமாக பார்த்தபடி மேலே கூட்டி சென்றான். சுத்தமாக சாணமிடப்பட்டிருந்த தரையில் பெண்கள் மாமிசங்களை உலரவிட்டிருந்தார்கள். பூனைகள் அதிகம் தென்பட்டன. அவன் அந்த நாயை குறிப்பிட்டு சொல்லத் துவங்கினான். அது துயருற்ற நாயென. நான் அவன் குறிப்பிடுவது அஸ்திரத்தால் துளையிடப்பட்ட நாயின் வதையை என புரிந்து கொண்டேன். இதே நிகழ்வை முன்பே நான் கேட்டு அறிந்திருந்தேன். யாரும் கற்றுத்தராத வேடுவன் ஏகலைவன் தானே வில்வித்தையின் சாரங்களை அறிந்திருந்தான். அவன் ஓசையை தனது இலக்காக கொண்டான். உருவங்களை எவரும் அழித்துவிட முடியும். ஓசை அப்படி அல்ல. அது காட்சிக்கு தொடர்பற்றது என அவனுக்கு புரிந்திருந்தது. அவன் ஒரு அரச மரத்தினை தனது அஸ்திர பயிற்சிக்காக தேர்வு செய்தான். அந்த மரத்தில் இலைகள் காற்றில் அலைவுற்று சப்தமிட்டன. அவன் தன் வில் திறத்தால் இலைகளின் சப்தத்தினை அறுத்தான். அப்போதுதான் ஒரு நாயின் குரைப்பொலியை கேட்டான். அவன் அஸ்திரம் அந்த குரலுக்கு பாய்ந்தபோது நாய் அவன் பின் பக்கத்திலிருந்து வெளிப்பட்டது. அவனுக்கு அவமானமாக இருந்தது. நாய்க்கு தொன்னூறு விதமான மோப்ப சக்தி இருந்தது. அது அஸ்திரம் விடுபவனின் விரல் நகரும் உரசலை கூட அறிந்து விடுகிறது. அவன் அந்த நாயின் புறங்களிலே அலைந்து திரிந்தான். ஒரு நாளில் அந்த நாய் துரோணரின் சீடர்கள் அஸ்திர பயிற்சி எடுக்கும் வனவெளியின் பக்கம் சப்தமிட்ட போது அர்ச்சுனனின் அஸ்திரம் ஒன்று அதன் செவியை ரணப்படுத்தி சென்றது. நாய் வேதனையில் கத்தி தாவியதை மறைவினின்று ஏகலைவன் கண்டான். நாயை அதன் ஓட்டத்தை தன்னை விடவும் துல்லியமாக அறிபவனை கண்டான். நாய் அதன் ஓட்டம், குரல், தலையசைவு, வாய் மூடும் முன் நிறுத்திவிடக்கூடிய அஸ்திர பயிற்சியை தனது வில் திறத்தின் சாட்சியென அவன் பயின்று கொண்டே இருந்தான்.
துரோணரின் சீடர்கள் பின்னொரு நாளில் வேட்டையாட அலைந்தபோது நாய் அவர்களை குரைத்து விரட்டியது. வில்லாளியான அர்ச்சுனன் தனது பாணத்தினை எடுப்பதற்குள் அது இலைகளுக்குள் பதுங்கியிருந்தது. பின் அதன் குரைப்பொலி எழுந்து பாதியிலே அறுபட்டது. அவர்கள் குரல் வந்த திசை நோக்கி பாய்ந்தபோது அந்த நாயின் தலை, திறந்த வாய், குரல் என ஒன்பது அஸ்திரங்கள் ஒரே நேரத்தில் பாய்ந்திருந்தன. மீளாத வேதனையில் அதன் கண்கள் சொருகிக் கொண்டிருந்தன. அர்ச்சுனன் அதன் முகத்தருகே குனிந்து பார்த்தான். நாயின் குரலை அறுத்துவிடக்கூடிய வில்லாளன் எவன் என அறிய தேடியபோது அந்த வனவாசியை கண்டான். அவனிடம் மிக சாதாரணமான வில்லும் அம்புகளுமே இருந்தன. அவன் அலட்சிய பாவத்தோடு வனத்தினுள் நடந்து மறைந்தான். அவமானமும் செயலற்ற தன்மையும் கூடின. விஜயன் தன் குருவை தேடி ஓடினான். துரோணரின் சீடர்கள் வருவதற்குள் அந்நாயினை கண்ட வனவாசி ஒருவன் மிகுந்த கோபமுற்றவனாக ஏகலைவனிடம் வந்து நின்று சொன்னான், உன் வில் வித்தையின் கர்வம் முடிவுக்கு வந்துவிட்டது. நாய் அதன் குரலாலே நாயென அறியப்படுகிறது. நீ அதன் குரலை அறுத்துவிட்டாய். இனி உன் வித்தையின் சூட்சமம் எதுவோ அது உன்னிலிருந்து துண்டிக்கப்பட்டு விடும். நீயும் குரலற்ற நாயைப் போலத்தான் அலைவாய் என்றவனாக கடந்து போனான். ஏகலைவன் தனது வில் திறத்தின் சாதுரியத்தில் இருந்தபோதுதான் துரோணர் அந்த நாயினை கண்டார். அது அடிபட்ட இடத்தினின்று ஒரு அடி கூட முன் நடக்க முடியாதபடி அம்பிடப்பட்டு இருந்தது. தனது மகனிடம் நாயின் அஸ்திரங்களை பிடுங்கி விடுவித்து சிகிச்சை செய் என்றார். அவன் நாயின் உடலில் அம்புகளை பிடுங்கினான். மிக சரியான அளவில் சரியான புள்ளியில் அம்புகள் பாய்ந்திருந்தன. அவை இயக்கத்தை மட்டுமே நிறுத்துவதாக இருந்தது. உயிரை தொடவே இல்லை. அஸ்வத்தமாவும் அர்ச்சுனனும் அந்த நாயின் செம்மை சுரந்த கண்களை கண்டனர். துரோணர் அந்த வனவாசி எங்கே சென்றான் என கேட்டறிந்து அவனை காண சென்றார். வனவாசி தனது அம்புகளை தீட்டிக்கொண்டே இருந்தான். துரோணர் அவனது வில் திறத்தினை வியந்து பேசினார். பின்பு அவனது கட்டை விரலை காணிக்கையாக கொண்டபோது தன்னிடமிருந்து வதைப்பட்ட நாயின் நினைவு பொங்கியது. அவன் செய்வதறியாது நின்றான். அந்த நாய் என்ன செய்தது? அவனை எந்த விதத்திலும் அது தீண்டவில்லையே. நாயின் மோப்பமும் குரலும் அதன் இயல்பு. அதுதானே நாயென்ற உருவில் நடமாடுகிறது. தான் அதன் மீது தன் வில் திறத்தினை பரிசோதிக்க எது தன்னை தூண்டியது? ஏகலைவன் துண்டிக்கப்பட்ட விரலோடு அந்த நாயை தேடி சென்றபோது அது வனவெளியில் ஓடிக்கொண்டிருந்தது. நிம்மதியற்ற பயமும் வேதனையும் கொண்ட அந்த நாய் ஒரு வனவாசியை கூட கர்வம் கொள்ள வைக்கும் வித்தையை விட்டு தப்பி தொலைவில் போய்க்கொண்டே இருந்தது.
குரலற்ற நாயின் வேதனையும் தனது தவறின் மீதான குற்ற உணர்வும் கொண்ட அந்த வேடுவன் நிம்மதியற்றவனானான். தீராத வேதனையுடன் ஓடிக்கொண்டிருக்கும் நாயின் நிம்மதியின்மையை கானகம் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. நான் வனக்குடியிருப்பை கண்டு திரும்பி வரும்போது கண்டேன். அறுபட்ட பெருவிரலை ஏந்தியபடி துரோணர் நடந்து சென்ற பாதையில் உதிர சுவடுகள் அப்படியே இருந்தன. தலையற்ற ஒரு சுதை உருவம் போன்றதொரு பதுமை அங்கே நின்று கொண்டிருந்தது. வில்லாளிகள் பறவைகளின் சிறகுகளை அந்த பதுமையின் காலடியில் கொட்டியிருந்தனர். நான் வேடுவ பாதையினின்று இறங்கி தொலைவில் மேயும் பசுக்களை கண்டபடி நடந்தபோது மாலை ஓய்ந்து கொண்டிருந்தது. கதையின் பகுதி நான்கு. வனமெங்கும் அலைந்தபடி நகரம் ஒன்றின் சிறு குடியிருப்பை பார்வையிடுவதற்காக நானும் உடன் இருவருமாக சென்றோம். அந்த இடத்தில் இப்போது மிஞ்சி இருப்பவை பலியிடம் மட்டும்தான். மற்ற பகுதிகள் யாவும் புறநகரின் சிறிய அரண்மனைகளாக தோட்டங்களாக உருமாறி இருந்தன. அந்த இடத்தில் இருந்த பலிபீடங்களின் அமைப்பு விசித்திரமானதாக இருந்தது. அவை வட்ட வடிவில் இருந்தன. அதன் நடுவே சிறிய துளை தெரிந்தது. நான் எரிக்கப்பட்ட வனமென அழைக்கப்படும் அந்த குடியிருப்பு பகுதிக்கு சென்றேன். இந்திரபிரஸ்தத்தின் அருகாமையில் இருந்த நதியின் கரைக்கு ஒட்டிய அந்த பெரிய வெளியை குதிரை வண்டிகள் கடந்து சென்றன. முன்பு இந்த இடம் யாரும் நடமாட முடியாதபடி காடென விரிந்திருந்தது. எண்ணிக்கையற்ற மிருகங்கள், பறவைகள், உயிரினங்கள் இதனுள் ஒளிவு கொண்டு இருந்தன. இந்த வனத்தினுள்ளே நாகர்கள் எனும் ஆதி மனிதர்கள் வாழ்ந்திருந்தனர். அவர்கள் தொல் தெய்வங்களாக வருணனையும் அக்னியையும் வழிபடுபவர்கள். நாகர்களின் சிறிய கூட்டம் ஒன்று வனத்தின் உள்ளே இருந்தது. திடீரென்று வெளிப்பட்டு இந்திரபிரஸ்தத்தின் பிரதான வீதிகளில் பிரவேசித்து தாங்கள் விரும்பியதை களவு கொண்டு போவார்கள். அவர்களை பின்தொடர்ந்து எவரும் வனத்தினுள் நுழையவே இயலாது. நதியின் கரையை ஒட்டிய படகுக்காரர்களையும் வணிகர்களையும் கூட அவர்கள் தங்கள் வசம் போல நடத்தினர். பெண்களும் சிசுக்களுமாக உள்ளே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இருந்தார்கள். யுதிஷ்டிரனின் செவிக்கு நாகர்களைப் பற்றிய தகவல்கள் பலமுறை ஒற்றர்களால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் நாகர்கள் வனத்தினின்று அரிய மதுவகைகளையும் கொழுப்பு மிகுந்த மாமிசங்களையும் பட்சிகளையும் அரண்மனைக்குரிய விருந்திற்கு தந்து கொண்டே இருந்ததால் அவன் அவர்களை என்ன செய்வதென்று அறியாது இருந்தான். நாகர்களை தனியாக பிடித்து அழிப்பது இயலாதென யுதிஷ்டிரன் சொல்லியதை அறிந்த அர்ச்சுனன் தானும் மாமனும் சேர்ந்து நாகர்களை மட்டுமல்ல அந்த வனத்தையே எரித்துவிட முடியும் என்றான்.
கிருஷ்ணரும் அர்ச்சுனனும் அன்று தங்கள் ரதங்களில் ஏறிக்கொண்டவர்களாக தங்களுடன் நூறு அம்பெய்தும் வீரர்களை அழைத்து கொண்டனர். அர்ச்சுனன் தனது அஸ்திரத்தின் மூலம் வனத்தின் இதயத்தை நோக்கி அம்பை எய்தான். அது கோடை காலம் என்பதால் மரங்கள் உலர்ந்து இருந்தன. காட்டு ஓடைகளில் கூட தண்ணீர் வரத்து நின்றிருந்தது. நெருப்பின் புகை பற்ற துவங்கியதுமே வனத்தின் நாலா பக்கங்களிலும் மனிதர்களும் விலங்குகளும் பட்சிகளும் தப்பி வெளியேறியன. வனத்தினை சுற்றி வளைவு போல பதுங்கிய வீரர்கள் தங்கள் அம்பினால் அடித்து வீழ்த்தினார்கள். கூக்குரலின் உச்சமும் எரியும் உடல்களின் வாசனையும் பெருகின. புகைக்கு பயந்து பறக்க எத்தனித்த பறவைகளையும் வெளியேறும் மூர்க்க விலங்குகளையும் கிருஷ்ணரும் அர்ச்சுனனும் ரதமேற்றி சுற்றி வீழ்த்தினர். ஒரு இரவும் ஒரு பகலும் எரிந்த அந்த வனத்தின் நாற்றம் தொலைதூர நகரம் வரை பற்றி கொண்டது. நெருப்பு எரிந்து கொண்டே இருந்தது. தண்ணீருக்கான வேட்கையும் நெருப்பின் வேதனையுமாக குற்றுயிர்கள் செத்தொழிந்தன. எரிக்கப்பட்ட வனத்தினின்று நாடு திரும்பிய அவர்கள் மகா அஸ்திரர்களாக வரவேற்கப்பட்டார்கள். நாடெங்கும் உற்சாகம் கொண்டாடியது. மக்கள் திரளாக கூடிவந்து வனத்தின் எரி வெளியில் அறுந்த மிருகங்களின் பற்களை, விலா எலும்புகளை கண்டனர். அந்த இடமே உதிர நிறம் மாறியிருந்தது. பின் மழைக்கால உருமாற்றம் வரை அது ஒரு மயான பூமி போன்றே இருந்தது. நாகர்களில் மிஞ்சியவர்கள் சிலர் இருக்கக்கூடுமென யுதிஷ்டிரன் தனது ஒற்றர்களை தேடிக்கொண்டே இருக்க சொன்னான். நான் அந்த இடத்தில் நடந்தபோது மிருகங்களின் உடலைப் போலவே அந்த இடமும் அதிவீரியம் கொண்டதாக இருந்தது. நான் அந்த பலிபீட கற்களை பார்த்தேன். அந்த கற்களில் நெருப்பு எரிந்து கல்லில் பாதியை கூட தின்றிருந்தது. நான் கல்லை தொட்டபோது அது கையை சுடுவதைப் போல இருந்தது. இத்தனை காலமாகி இத்தனை மழைப்பொழிவு கொண்டபோதும் அந்த பீடத்தின் வெட்கை சூடு தணியவே இல்லையா? என் கைகளை அதில் திரும்பவும் வைத்தபோது இரத்த ஓட்டம் போன்றதொரு குறி தென்பட்டது. நான் அதை இத்தனை கவனமாக பார்ப்பதில் எதுவும் இல்லை என மற்றவர்கள் சிரித்தனர். புனைவுதானா? நான் அந்த எரிக்கப்பட்ட வனத்தினை விட்டு வெளியேறி நடந்தபோது நதி யாவும் அறிந்தபடி ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.